Bigg Boss Tamil season eight வந்து பல விடயங்களுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சு பல புதிய விடயங்களை ஆரம்பித்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, பிக் பாஸுக்குள்ள போனா டைட்டில் வின் பண்ண நபர்களை வந்து ஒரு படத்துல நடிக்க அந்த படம் வெற்றி பெற ரெண்டு மூணு வருஷங்கள் வந்து எடுத்திருக்கு. இந்த சீசன் ஏழு வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின அந்த சீசன்ல அங்க வின் பண்ண நபர்களுக்கு எல்லாருக்குமே அதே தான் கதி. பல பேர் காணாம போயிட்டாங்க. வின் பண்ண நபர்கள் என்ன பண்றாங்கன்னே தெரியல. நடித்த படங்கள் பாதியில நின்றுருக்கு. மீதி பிக் பாஸுக்குள்ள போன நபர்கள் அந்த சீசன் ஒன்றுல இருந்து சீசன் ஏழு வரைக்கும் படத்துக்கு சினிமா பக்கமே இப்ப வந்து போக முடியாம இருந்துச்சு. ஒரு சீசன்ல ஒருத்தங்க ரெண்டு பேர் போவாங்க, அவங்க நடிச்ச படங்களும் பாதியில நின்றும் வெளியில வராம இருக்கும். அப்படி வந்தாலும் அந்த படம் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாத மாதிரி தான் இருக்கும். இன்க்ளூடிங் நம்ம சீசன் ஃபோர் ஆரி அர்ஜுனன் அவர்கள் வரைக்குமே. ஸோ ஓகே, பிக் பாஸுக்குள்ள போனா ஜொலிக்க முடியுமா, வாய்ப்புகள் உடனே கிடைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கலாம். ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கத்தான் இருந்தது. சரிங்களா? நம்ம கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின சீசன் ஒன்றுல இருந்து சீசன் ஏழு வரைக்கும் அதுவும் பெரிய பட்ஜெட் தான் எடுக்கப்பட்டது. கமல்ஹாசன் அவர்களுக்கே நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தஞ்சு கோடி சம்பளம். சரியா? ஸோ ஆனா இங்க ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்னு மக்கள் செல்வன் அவர்கள் எப்ப வந்தாரோ அந்த மங்களகரமும் அந்த மகிமையும் உள்ளுக்குள்ள வந்துட்டு போல இருக்கு. எல்லாமே விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய கைராசி முகராசி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிக் பாஸ் ஐ தமிழுக்குள்ள போன எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு வீதமான நபர்கள் வந்து அடுத்த கட்டங்களுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. வாய்ப்புகள் வந்து குவிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுதான் சேதுபதி அண்ணா அவர்களுடைய வெற்றி. சரிங்களா? அந்த கைராசியோட வெற்றி. அவர் எப்ப எல்லாரையும் வாழ்த்தி உள்ளுக்குள்ள அனுப்புனாரோ போன எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடியதா இருக்குது. இன்றும் வந்து பல தகவல்கள் வந்திருக்கு. அதுல சில சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, ரவீந்தர் சார் அவர்களுடைய படம் விஷால் அவர்கள் நடிக்க போறாங்களா, ஆர்யா அவர்களுடைய படத்துல விஷால் அவர்கள் இருக்காங்களா, கவிதண்ணா அவர்களுடைய படத்துல விஷால் அவர்கள் இருக்காங்களா? ஏன்னா இந்த படங்களோட அப்டேட் எல்லாம் ஒண்ணு நாளைக்கு வர இருக்கு, அடுத்தது வந்து இருபத்தி ஒன்னு என்னவோ வருதுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ ரவீந்தர் சாரோட அப்டேட், படத்தோட அப்டேட் இன்னைக்கு வந்திருக்கு. சரி, அதெல்லாம் என்ன என்ன அப்படி என்பதை ஒன்ன நான் வந்து பார்க்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பிக் பாஸ் பொதுவா எனக்கு ஒரு விடயம் பிடிக்காத ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இப்ப பிக் பாஸ்ல இப்ப ரசிகர்கள் அப்படின்றவங்க வந்து அந்த ஒரு நூறு நாள் கொண்டாடி போட்டு நூற்றி அந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு போற ஆட்கள் இல்லை. அடுத்த சீசன் வந்தாலும் ஒரு இந்த இந்த நபரை பத்தி இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இப்ப விஷால் அவர்களை பற்றி இப்ப அடுத்த சீசன் நடந்து கொண்டிருக்கு. அப்ப விஷால் அவர்களுடைய படத்தோட ஒரு அப்டேட் வருது அப்படின்னா அந்த ரசிகர்கள் இப்ப எப்படி விஷாலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்களோ, எப்படி கொண்டாடினாங்களோ அப்படி கொண்டாடுறவங்க தான் ரசிகர்கள், உண்மையான ரசிகர்கள். ஸோ அப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் எட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர முதல் ஒரு ரசிகர்கள் படை இருந்தது. பிக் பாஸ் நடக்கக்குள்ள அந்த ரசிகர்கள் படை அப்படியே டபுள் மடங்காச்சு. பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ரசிகர்கள் படை குறையாம கூடிக்கொண்டே இருக்கு, கூடுது. அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரை மட்டும் நான் வந்து விரல் விட்டு எண்ணிடுவேன். ஒன்று விஷால் அவர்கள், இன்னொன்று அன்ஷிதா அவர்கள். மீதி சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்களோட அந்த மார்க்கெட், ரசிகர்கள் தேடினது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரியே கிடக்கு. அது எனக்கு ஆச்சரியமாக கிடக்கு. சரிங்களா? இது வந்து இந்த சீசன்ல மட்டும் இல்லை, ஒவ்வொரு சீசன்லுமே நடக்கும். டைட்டில் வின் பண்ண நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீசன் நடக்கக்குள்ள பா இப்படி ஃபேன்ஸா, பா வேற மாதிரி இல்லை, தலை தளபதிக்கு போட்டியா வரும் வருவாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு மாசத்துக்குள்ள எங்கடா போனானுங்க, ஆனால் ஒரு வீடியோ வேணும் பற்றி போட்டிருக்கோம், ஒருத்தனையும் காணலையே அப்படின்ற மாதிரி நிலைமை இருக்கும். அது இந்த சீசன்லையும் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா அப்படி இருக்கக்குள்ள விஷால் அண்ட் அன்ஷிதா வெறித்தனம். சரிங்களா? ரசிகர்கள் அவங்கள தேடுற விதம், கொண்டாடுற விதம் வெறித்தனம். ஸோ அன்ஷிதா அவர்கள் பற்றிய சில அப்டேட். சரிங்களா? இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம் மக்களே. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ரவீந்தர் சார் அவர்களுடைய படம் ரகன் அப்படின்றது நம்ம பிரதீப் ரங்கநாதன் அவர்களாம் ஹீரோவா நடிச்சிருக்காரு. நம்ம ரவீந்தர் சார் அவர்கள் வந்து இம்பார்ட்டன்டான ரோல்ல நடிச்சிருக்காங்க. அந்த ட்ரெய்லர் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. ரகன் தமிழ் மூவி ட்ரெய்லர் நடிங்க வரும். நல்லா இருக்கு. பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய படம் அப்படின்னாலே அந்த காட்சிகள், அந்த ஸ்கிரீன் பிளே எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். கொஞ்சம் இப்ப இருக்கிற இளைஞர் இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி புரட்சிகரமா இருக்கும். நல்லா இருக்கு படம், வந்தோன்னு வந்து பார்க்கலாம். சரிங்களா? பட் ரவீந்தர் சார் வந்து ஒரு ஸ்க்ரீன்ல தான் பாறாரு. பட் நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்னேன்ற மாதிரி ரவீந்தர் சாரோட அந்த காட்சி அத்தனை ஃப்ரேம்லையும் ரவீந்தர் சாரோட காட்சி கண்ணுக்குள்ள இருக்கு, தரமா இருக்கு. போய் பாருங்க. ரவி சார் ஃபேன்ஸ் அப்படின்ற மாதிரி ஃபயர் விடுங்க, நல்லா இருக்கு அந்த படத்துக்கு வெயிட்டிங். சரிங்களா? பிப்ரவரி இருபத்தொன்னு ரிலீஸ் ஆகும்னு எனக்கு தெரியல, பார்ப்போம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கவினண்ணா அவர்களுடைய படம். அது வந்து நாளைக்கு வந்து அவருடைய புதிய படத்தோட டைட்டில் சொல்றேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா ரவி சார் அவர்கள் வந்து ஆர்யா அவர்களை வச்சு படம் எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. அது ரூமரா உண்மையா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அப்போ இதை பார்த்து போட்டு நம்மளுடைய விஷால் அவருடைய ரசிகர்கள் சில பேர் நமக்கு மெசேஜ் போட்டாங்க, விஷால் அவர்கள் இந்த படத்துல இருக்காங்களா, சில இடத்துல பார்த்தோம் அப்படின்ற மாதிரி. அது எனக்கு ஷுவரா சொல்ல தெரியல. பட் விஷால் அவர்கள் வந்து ஒரு படம் ஹீரோவா நடிக்க இருக்காங்க. அதோட அப்டேட் வந்து வெரி சூன் வரும் அப்படி என்பதுதான் எனக்கு கிடைக்கப்படுகின்ற தகவல். ஒரு வெப் சீரிஸும் ஒரு படமும். சரிங்களா? இது தவிர்த்து இந்த படங்கள் அவர் இருக்காரா இல்லையா அப்படி என்பது எனக்கு ஷுவரா வந்து சொல்ல தெரியல மக்களை. சரிங்களா? இருந்தா நல்லது, கொண்டாடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்ஷிதா அவர்கள். ஸோ அன்ஷிதா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விடயம் இருக்கு. ஒன்று, பிரியங்கா மேம் அவர்களுடைய ஃபேன்ஸ் வந்து ஒரு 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 ஆர்டிக்கல் வந்து போட்டிருந்தாங்க. அவங்களுடைய ஆர்மி வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க, இதுதான் அன்ஷிதா அப்படின்ற மாதிரி. பொதுவாக எனக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு ரொம்ப பிடிச்ச நபர்கள், இப்போ நம்ம சப்போர்ட் பண்ண நபர்கள்லையே ஒருத்தங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்கு, இல்லை ஒருத்தங்களுக்கு சப்போர்ட் இருக்கு. ஸோ அப்போ அவங்க நமக்கு நம்ம அவங்களுக்கு பக்கத்தில் நின்னா நமக்கும் அந்த சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த உலகத்தில் பல பேர் பண்ணுறாங்க. பிக் பாஸுக்குள்ளே போனவங்க மட்டும் புதுசு இல்லை, நைன்டி எயிட்டி பர்சன்ட் பேர் அப்படி தான் இருக்காங்க. பட் அன்ஷிதா அவரோட கதையே வேற. ஒரு கோடி பேர் ஒருத்தங்களை எதிர்த்தாலும் அவங்கள பற்றி தப்பா பேசினாலும் அவங்க பக்கம் உண்மை இருக்குன்னு அன்ஷிதாவுக்கு தெரிஞ்சு அவங்க அன்ஷிதா அவர்கள் அந்த பக்கம் தான் நிற்பாங்க. ஒரு அந்த ஒரு நபருக்காக நிற்பாங்க இந்த கோடி பேரை எதிர்த்து. இதுதான் அன்ஷிதா அவர்கள். இது விஷால் அவர்கள் விடயத்துல மட்டும் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணல. பிரியங்கா அவர்களுக்கு வந்து ஒரு அம்மா வந்து ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல பிரியங்கா அவர்கள் மீது ஒரு அம்மா தமிழை வச்சு ஒரு கேவலமான ஒரு நாடகம் ஆடினாங்க. பிரியங்கா அவர்களை பத்தி ஒரு வீடியோ, பொய் வீடியோ போட்டு அதன் மூலம் லட்சக்கணக்கில் ஏர்ன் பண்ணாங்க. இப்ப வீடியோ கட்டி கொண்டிருக்காங்க கேள்விப்பட்டேன், இப்படி ஒரு பொய்யான வீடியோ போட்டு. அப்ப அந்த பொய்யான வீடியோவை பார்த்து நம்பி போட்டு பல பேர் பிரியங்கா அவர்களுக்கு எதிராக கமெண்ட் போடக்குள்ள அன்ஷிதா அவர்கள் வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டாங்க. நான் அந்த செட்ல இருந்தேன், அப்படி நடக்கல அப்படின்ற மாதிரி அத்தனை கோடி பேரை மதித்தாங்க. இதுதான் அன்ஷிதா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சிஎஸ் அயன் லேடி, சரிங்களா? ஸோ ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன ஆரம்பத்தில் மாதிரி பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சில பேரோட ரசிகர்கள் எங்கடா போனீங்க அப்படின்னு மாதிரி தான் கிடைக்கும். எங்கப்பா போனீங்க? ஒரு ஒரு டைட்டில் அவங்க, அதாவது அவங்களோட பேர்ல ஒரு வீடியோ போட்டா கூட என்ன வேண்டியதா கிடக்குது, பார்க்க ஆள் இல்லாம இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸுக்குள்ள வர முதலும் சரி, பிக் பாஸ் நடக்கக்குள்ளையும் சரி, முக்கியமா அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஷால் அண்ட் அன்ஷிதா ரசிகர்கள் இந்த ரெண்டு பேருக்கு கெமோ இருக்குல்ல, அவங்க வந்து இந்த பிக் பாஸ் காட்சிகளை, இவங்க சம்பந்தப்பட்ட காட்சிகளை எடிட் பண்றதா இருக்கட்டும், ரீல் போடுறதா இருக்கட்டும், கமெண்ட் பண்றதா இருக்கட்டும், தெறிக்க விடுறாங்க. ஒரு Bigg Boss Tamil ரசிகனா, தமிழில் பிக் பாஸ் ரசிகனா இப்படியான ஃபேன்ஸை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அது வந்து அந்த அந்த விடயங்களை பார்க்கக்குள்ள அந்த பிக் பாஸ் முடிஞ்சதே இன்னொரு பத்து பதினோரு மாசம் வெயிட் பண்ணணுமே அப்படின்னு ஒரு கவலை இல்லாம சந்தோஷமா இருக்கு, உயிர்ப்பா இருக்கு, சரிங்களா? இப்படியான ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் அந்த உண்மையான ஒரு பிக் பாஸுக்குள்ள உண்மையா இருப்பாங்கல்ல, அது நட்போ அல்லது நட்புக்கு மேலேயோ, இல்ல அண்ணன் தங்கச்சி இல்ல தம்பி பாசமோ, இல்ல ஒரு வெல் விஷஸோ, ஸோ அந்த உறவை கொண்டாடுற கூட்டம் இருக்கிற வரைக்கும் அந்த மொமெண்ட்டுக்கு அழிவில்லை, சரிங்களா? அது பார்க்க சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு. Hats off to Vishal and Anshitha fans, சரிங்களா? ஏன்னா இவங்களுடைய அந்த வெறித்தனம், இந்த ரசிகர்களோட அந்த உயிர்ப்பு இன்னும் ஸ்டில் அந்த கொண்டாடுறாங்க என்ற அளவுக்கு மீதி பேர் பல பேர் பல பேரோட ரசிகர்கள் கொண்டாடினவங்க, பிக் பாஸ் நடக்கக்குள்ள கொண்டாடினவங்களை காண இல்லை. இது ஒவ்வொரு சீசனுமே நடக்குது. பிக் பாஸ் நடக்கக்குள்ள எக்கச்சக்கமா ஒரு இதை போட்டாலே ஓட் கேட்குறோம், லைக் கேட்குறோம், வியூ வந்து குவியும். ஆனால் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ரீதியில் இந்த வாட்டி விஷால் அண்ட் அன்ஷிதா ரசிகர்கள் சிறப்பு நெருப்பு மாதிரி இருக்காங்க, காட்டு தீ மாதிரி அப்படியே பறந்து கொண்டிருக்காங்க. சிறப்பு. ஓகே மக்களே, நன்றி.